தூக்கத்தில் எழுப்புனா கூட சரி, தாமரை மலர்ந்தே தீரும். தக்கை எடுத்துகிட்டு போய் வைகை அணையில் மூடுறானான். இவன் மூடிட்டு இப்படி திரும்பினா அந்த தக்கை இவன் சூத்தில் அடிக்குது. என்னை உள்ளே வச்சு விலை பேசினாங்க. வயசாகி போச்சு, இப்போ ஏன் கஷ்டப்படுற, வந்துட்டின்னா அது தரேன் இது தரேன்னா. நான் கேட்டேன், எல்லாம் தருவேன், எங்கள் தாத்தா கலைஞர் தோளில் போட்ட கருப்பு சிவப்பு துண்டை தருவியாடா, எந்திர்றான்னு. எந்திர்றான்னு சொன்ன உடனே சொன்னான், நீ இந்த ஜெயிலேருந்து எப்படி போகிறேன்னு நான் பார்க்குறேன்னா. நான் சொன்னேன், எங்கள் பெரிய தாத்தா அம்பேத்கர் எழுதினார் இல்லை, என்னை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுக்கும் அவர் தான் எழுதினார், நான் வெளியே வர்றதுக்கும் அவர் தான் எழுதியிருக்காரு. அதிகபட்சம் இன்னொரு 5 நாள் என்னை உள்ளே வைக்கலாம், இன்னொரு வாய்தா வாங்கலாம், அதை தவிர என்ன பண்ண முடியும்? உள்ளே வச்சு என்ன அடிப்பியா? முடியாது. நான் வாயில் கத்தி வச்சிருக்க ஆள், நாக்கு தான் என்னோட கத்தி, என்னோட ஆயுதம் அனைத்தும் என்னோட நாக்கு. அதனால் இந்த கட்சி ஏன் இப்படி இருக்கணும்? வேற எவனா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்? ஓடி போயிருப்பான்ல. எங்கே போட்டனோ அங்கே தான் தேடுவேன். 64 நாள் போய் 8 மாதம் கட்சியில் இல்லை, 8 மாதம் கட்சியில் இல்லை. மேடையை பார்த்தா நான் இல்லாத மேடையே தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் எனக்கு மைக் இல்லை. செத்து போயிருக்கணுமா இல்லையா? நான் பைத்தியம் பிடிச்சிருச்சு. ஆனாலும் கலங்கலை. தினந்தோறும் அண்ணா அறிவாலயம் போனேன். ஏன்பா மன்னிப்பு லெட்டர் கொடு, கொடுக்க மாட்டேன். நான் தப்பே செய்யலை, கொடுக்க மாட்டேன். செஞ்சிருந்தால் 64 நாள் ஜெயிலில் இருந்தால் சரியாக போச்சு, என்னை விட்டுரு. அப்போ லெட்டரும் கொடுக்க மாட்டேன்ற, மன்னிப்பும் கேட்க மாட்டேன்ற, தினந்தோறும் அறிவாலயம் வரைய ஏன் வர்ற? இந்த அஸ்திவாரம் அடியில் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த 6 செங்கல் இருக்குது, எடுத்து கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்னு. எங்கே இருக்குது? அடியில் இருக்குதுன்னு. அங்கேருந்து எடுக்க முடியாதுல்ல. அப்புறம்தான் இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறோமே, ஐயா கலைஞரின் வடிவில், கருணை வடிவில், நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரன், யாரை பார்த்தாலும் அரவணைக்கின்ற பண்புக்காரன் எங்கள் அண்ணன் உதயநிதி தான் என்னை அழைத்து, எது நடந்தாலும் நான் இருக்கிறேன், நீ போய் இயங்கு என்று என்னை உத்தரவிட்டு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அனுப்பி வைத்தார். நான் அவர் போகின்ற ஊர்களை எல்லாம் கிராஸ் ஆகும் போதெல்லாம் சிரிப்பார் என்னை பார்த்து. தேவைப்படும் போதெல்லாம் என்னை வந்து பார் என்றார். நான் ஒன்றும் பார்க்கல, எனக்கு தேவை எதுவும் இல்லை. அதனால் இந்த கட்சி ஏன் இருக்கணும்? நம்ம 4 வருஷம் முடிய போகுது, ஆட்சிக்கு வந்துட்டோம். மாவட்ட கழகத்தின் மனமுள்ள செயலாளர் அண்ணன் வருகிறார், அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த கட்சி எதுக்காக ஆரம்பித்த கட்சி? உலகத்தில் எல்லாரும் கட்சி ஆரம்பித்தான், உலகத்தில் எல்லாரும் கட்சி நடத்துகிறான். இப்போ நேற்று வந்தவங்க கூட என்ன சொல்கிறான்? நேற்று வந்த ஆள் கட்சிக்கு வந்தாலும் என்ன சொல்கிறான்? கட்சி ஆரம்பிச்சுட்டு 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் நிற்பியா? நிற்க மாட்டேன். சரி, வேற என்னதான் பண்ணுவ? ஒன்லி 2026 நிற்கிறோம், அடிக்கிறோம், நேராக போய் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். இன்னொருத்தர் வந்தார் 2021இல், எப்போ நீ பார்லிமெண்ட் தேர்தல் நெல்லி, ஒன்லி 2021 சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறோம், நேராக போகிறோம், முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கிறோம். ஏண்டா முதலமைச்சர் சீட்டுன்னு உங்கள் ஆத்தா விட்டு சொத்தா? வரவும் போகிறவெல்லாம் நீங்கள் நேராக நிற்பீங்க, நேராக போய் உட்காந்துக்குவீங்க. 75 வருஷமாக இந்த மண்ணை பதம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போயிடுவோமா? அவன் என்ன பண்ண தெரியுமா? அந்த செல்லூர் ராஜு வைகை அணைக்கு போய்க்கிறீங்களா? யாருன்னா சபரிமலைக்கு போகிறவங்களாம் அங்கே போவான். போயிருக்கீங்களா இல்லையா? போயிருக்கீங்க. எப்படி காற்றடிக்கும்? அந்த தண்ணிலாம் ஆவியாக போயிடுதான். வைகை அணையில் இருக்கிற ஆவி. தர்மாக்கோல் இல்லை, நம்ம வீட்டில் ட்ரம்மில் தண்ணி பிடிப்போமாம்மா? ட்ரம்மில் தண்ணி பிடிப்போம்ல, அது மேலே ஒரு தகரம் போடுவோமா இல்லையா? போடுவோம். அது மேலே என்ன பண்ணுவோம்? கரெக்டாக சொல்லு. அது மேலே கல். ஏன் அந்த தகரம் பறந்து போயிடும்? எங்கே? டி நகரில் பீச் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது? அங்கே இருக்கிற பீச்சிலே காற்றடிச்சா இங்கே தகரம் போயிடும்னு நீ கல் வைக்கிற. அந்த கொக்கால ஓடிக்கு இந்த பொது அறிவு கூட இல்லாமல் தக்கையை எடுத்துகிட்டு போய் வைகை அணையில் மூடுறானான். இவன் மூடிட்டு இப்படி திரும்பினா அந்த தக்கை இவன் சூத்தில் அடிக்குது. இதுக்கு எவ்வளோ தெரியுமா செலவுமா? எவ்வளோ செலவு தெரியுமா? 38 லட்சம். யார் அம்மா வீட்டு காசுடா? உங்கள் அம்மா வச்சுட்டு போன காசா? நம்ம வரி கட்டுற பணம். இன்னொருத்தன் மணிகண்டன் ஒரு மந்திரி இருந்தான். ஒரே பொண்ணை 4 வாட்டி கருக்கலைச்சவன். மந்திரி வேலை பாருன்னு அவனுங்க பார்த்த வேலைகளை பார்த்தீங்களா? சட்டசபையில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. அண்ணா பல்கலை டேய் 200 பொண்ணை எடுத்து போய் மேட்ரு முடித்து வீடியோ எடுத்து வச்சுக்கின்னு கூப்பிடும் போதெல்லாம் வரணும்னு நீங்கள் பொள்ளாச்சியில் பண்ண வேலை தெரியாதுடா எங்களுக்கு. 200 பேர். பொள்ளாச்சின்னா என்ன சொல்லுவோம்? இளநீர், நாறு, இதுதான் பொள்ளாச்சி. போன வாரம் போயிருந்தேன் பொள்ளாச்சிக்கு. பொள்ளாச்சின்னா சென்னையிலலாம் மேட்ரு ஊருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த ஜனம் பூரா ரூமுக்கு வந்தான். போயா அந்த பொள்ளாச்சி ஜெயராமனை பிடிச்சி உள்ளே வையா, இல்லை நீங்கள் கட்டி வச்சு அடிங்கடா, அவன் ஆளுக்கு தான் இதுக்கெல்லாம் காரணம், எல்லாம் மந்திரியோட இருந்தான். எவனோ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போனான்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லாத ஒருத்தன் வருவான், ஒரு பையன் எடுத்து கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? தெத்தி விட்டா விட்டுருவோம். அவன் ஒரு போட்டோ எடுத்து வச்சுருக்கானா திமுக காரர்கள். டேய் திமுக காரனுங்க சுட்டு போட்டாலும் பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாதுடா. தாங்கிட்ட இந்த 10 ரூபா இருந்தால் 2 ரூபா பணத்தை செலவு பண்ணி தான்டா பழக்கம். அதான்டா திமுக, அதான்டா வளர்ந்தது இந்த திமுக.
25வது வருஷம் கட்சி ஆரம்பித்த 25வது வருஷம் நம்ம தான் ஆட்சி இல்லையா? 50வது வருஷம் நம்ம ஆட்சி, 75வது வருஷம் நம்ம ஆட்சி. இப்போ நம்மளை எதிர்க்கிறான்ல, அவன்லாம் என்ன லட்சத்தில் இருக்கிறான் நினச்சி பாரு. ஒரு காலத்தில் ஜெயலலிதா சொல்லிச்சு, எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் பிற எதிரிகளே தெரியவில்லை. அப்போ உனக்கு கண்ணு ரிப்பேருன்னு அர்த்தம். காரி துப்பி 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 இப்போ சொல்கிறதே இல்லை. இல்லைன்னு வச்சுக்க, தூங்கி ஏந்து நான் வீட்டுக்காரர் சவுந்தரராஜன் வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் டாக்டர், நல்ல டாக்டர். தூக்கத்தில் எழுப்பினா கூட சரி, தாமரை மலர்ந்தே தீரும். அவன் பயப்படுவானா? பயப்பட மாட்டான். நான் ராத்திரியில் புருஷன் இப்படி சொல்கிறதுக்கா நீ கட்சி? அண்ணனுக்கு பயம். அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பிஜேபியை பார்த்து பயம். இந்த நாட்டில் உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? 150 நாடுகளை ஒன்றாக சேர்த்து அணி சேரா நாடு என்று அழைத்து பாகிஸ்தானோடு போர் புரிந்து ஒரு நாட்டை உருவாக்கி வெற்றி கண்ட வீர மங்கை, சீனாவோடு போர் புரிந்து வெற்றி கண்ட தியாக மங்கை இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா என்று சொன்ன அந்த அன்னை இந்திராவை எமர்ஜென்சி கொண்டு வந்ததற்காக சென்னை மெரினா கடற்கரையில் அழைத்து வந்து மன்னிப்பு கேட்க வைத்த தலைவன் இந்தியாவில் ஒருவன் வாழ்ந்தான் என்றால் அது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அப்படிப்பட்ட கட்சி இந்த கட்சி. அதனால் இதை இப்போ நான் கேட்டேன் வந்த உடனே, இது டப்பாவில் குழா வச்சுக்கிதான்னு கேட்டேன். இல்லை மேலே மொண்டு தான் எடுக்கணுமான்னு கேட்டேன். பாரு, மேலே ஊற்றலாம், கீழே பிடிக்கலாம் குழா. இது புடவையா வேட்டி சட்டையான்னு தெரியல. ஆனால் நான் இது 3வது ஃபங்க்ஷனுக்கு வரேன், எனக்கு ஒரே ஒரு குண்டு மணி கூட கொடுத்ததில்லை. காக்காயாக கத்துறேன். போனால் இது மாதிரி என்ன ஒன்று கொடுத்தா, இது மாதிரி கொடுத்தாங்கம்மான்னு சொன்னால் ஒரு அனுப்பு சேர்த்து அனுப்பா இல்லை என்ன? வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால் இந்த வயசில்? அதுக்கு வழி இல்லாத நீ பேசு, சாவர வரைக்கும் பேசு. இது மாதிரி என்ன கொடுத்து பொண்டாட்டிக்கிட்டே சொல்லி நீ தூங்கிடாத. அது கட்சிக்காரனோட எண்ணம், சரிதா? அதனால் இந்த கட்சி இந்த சட்டையோ இந்த பேண்ட்டோ இந்த குழாவோ முக்கியம் இல்லை, நம்மளோட மானம் முக்கியம். மானம் போச்சுன்னா வாழக்கூடாது. அதுதான் தமிழனோட பண்பாடு. இப்போ இன்னொன்று கிளப்பியிருக்கானுங்க, இந்த பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்கலன்னு. 12 மாதத்துக்கு ஒரு பொங்கல் தான் வருது, வருஷத்துக்கு ஒன்று. இந்த 12 மாதமும் 1000 1000 கொடுக்குறது பெருசு இல்லையா? 12,000 பெருசு இல்லையா? அது என்னப்பா அது, அதை நிறுத்திட்டாங்கப்பா, கொஞ்சம் சொல்லுப்பா. பார்த்தா அந்த தாடி வச்ச ஒக்கால ஓழி பணத்தை கொடுத்தா நாங்கள் 1000 என்ன 2000 கொடுக்க மாட்டோம்.
ரயில் ஓடுறதுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன்றான், ரோடு போட துட்டு கொடுக்க மாட்டேன்றான், எதுக்கும் கொடுக்க மாட்டேன்றான். ஆனால் என்ன வித்தையோ அது என்னது, அது ஏதோ ஒரு ஜி பூம்பான்னுவாங்களே, அது மாதிரி ஒரு காலி டப்பாவை கையில் வச்சுன்னு ஜி பூம்பா ஜங்குன்றாரு, பணம் வருது உங்களுக்கு அள்ளி கொடுத்துனுங்கிறாரு. எவ்வளோ திட்டம், எவ்வளோ ரோடு போடுறோம். கிண்டியில் கட்டியிருக்குமே ஆஸ்பத்திரி, 2005 அடிக்கட்டு நாட்டினான் மதுரையில் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலு. 5லேருந்து நீங்கள் என்னாச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சா? இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரி இல்லை. நம்ம ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம். கிண்டியில் ஆஸ்பத்திரி வந்துடுச்சா? மதுரையில் நூலகம் வந்துடுச்சா? மதுரையில் ஜல்லிக்கட்டுக்கு அரங்கம் வந்துடுச்சா? எங்கே பார்த்தாலும் வேலை. பத்தா குறைச்சல் இருக்காங்க பாரு நம்ம பகுதி செயலாளர் ஏழுமலை மாதிரி ஆள்லாம். எந்த சந்தில் போனாலும் எதனாலும் நோண்டி இருக்கும், அங்கேயும் வேலை. இதுக்கெல்லாம் யார் அப்பா வீட்டிலேருந்து பணம் வர்றது? அரசாங்க பணம். அரசாங்க பணம், அரசாங்கத்துக்கு ஏது பணம்? அப்போ வரி ஏற்றணும் இல்லையா? அதுக்கு யார் காரணம்? அதிமுக இப்போ போராட்டம் பண்ணுறானே, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடலன்னா கரண்ட் பில்லு நம்ம கண்ட்ரோலு. டெல்லியில் கடன் வாங்கிறதுக்காக வரியை உயர்த்திய தீர வேண்டும் என்ற கட்டாயத்தை உருவாக்கியது அதிமுக. அதனால் நான் இந்த பேசுறதுல நான் ஏதோ உங்ககிட்ட கெஞ்சுற மாதிரியும், திமுக ஆட்சி இருந்தால் தான் நான் வாழ்வேன்ற மாதிரியும், நான் செத்தா செத்து போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் செத்தா செத்து போகிறேன். அண்ணன் தளபதி இருக்கார், அவரை போய் இப்போ போய் இவனுக்கு நான் அறிமுகம் பண்ணணுமா? உலகத்தில் எங்கே போய் சொன்னாலும் தாத்தா கலைஞரோட புள்ளன்னா அவரை ராஜா மாதிரி வச்சுக்கிது உலகமே காத்துட்ருக்குது. சரிதா? உங்கள் சந்ததி வாழணும், உங்கள் சந்ததி வாழணும். ஒரு காலத்தில் நான் சொன்னேன்ல, 8 தக்குச்சின்னு எங்கள் ஆத்தா சொன்னானே, 3 சோறு நைட்டில், 3 சோறில் ஒரு டெவுசா தண்ணி ஊற்றுவா எங்கள் ஆத்தா. காலையில் அது பேர் மோர் சொம்புன்னு சொல்லுவாங்க. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ஆகாரம் என்ன தெரியுங்களா? அந்த மோர் சொம்பில் ஒரு ஒரு சொம்பு நீச்ச தண்ணி குடித்து தான் SLC வரைக்கும் படித்தேன் நான். உங்கள் முன்னாடி நிற்கிறேன் நான். அந்த படிப்புக்கே எங்கள் தாத்தா கலைஞர் இல்லைன்னா நான் எப்போது டாக்டர் ஆகிருப்பேன். கலைஞர் இல்லை பாருங்கள், பகலில் படித்தேன், ராத்திரியில் வேலை பார்த்தேன், இந்த கையெல்லாம் இழந்தேன். அந்த நீச்ச தண்ணியில் பட்னியாக படித்தது எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தது தெரியுமா? ஆனால் அந்த கஷ்டத்தை எவனும் உணரவில்லை, எங்கள் தளபதி உணர்ந்தார். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலையில் உணவு தந்த ஒரு சரித்திர நாயகன். எல்லாம் கொடுக்குறோம். நான் படிக்கும்போது மினிமம் ஃபீஸ் உண்டு, கார்பரேஷன் ஸ்கூலில் மினிமம் ஃபீஸ் உண்டு. புக்கு எவனும் வாங்கி தர மாட்டான். அந்த மோர் மார்க்கெட் இருக்குதுல்ல சென்ட்ரல் பக்கத்தில், அங்கே போய் பழைய புக்கை தேடி வாங்கணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். நீ படி எல்லாத்தையும் தரேன் அப்படின்னு சொல்கிற உலகத்தில் ஒரு முதலமைச்சர் எங்கள் அண்ணன் தளபதியை விட்டா வேறு எவன்டா இருக்கான்?
நான் படிக்கிற காலத்தில் சொல்கிறேன், காலைல சாப்பாடு கிடையாது, மத்தியானம் அந்த சாம்பார் சோறு பெரிய ட்ரம்மில் வரும், அதை தர தரன்னு ஒருத்தன் இழுப்பான், மூக்கை சீந்தி போடுவான், காய்ச்சி ஆப்டவுசர் போட்டு கார்பரேஷன் ஸ்டாப்பு துப்புவான், என்னென்னோ வச்சுருப்பான். சுகாதார உணவு எங்கே போட்டாங்க? ஆனாலும் ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும், யூனிஃபார்ம் எடுக்கணும். இப்போ பால்வாடி பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் தராரா நம்ம தலைவர்? அது எவன்டா தருவான்? அந்த தாயுள்ளம் தலைச்ச தலைவன் எப்படி இருப்பான்டா? அப்போ அந்த தலைவன் வாழும் காலம் ஃபுல்லாக இந்த நாட்டை ஆளணுமா இல்லையா? கடற்கரையில் தூங்குறாரு நம்ம தாத்தா கலைஞர். 96 வயசு வரைக்கும் இந்த நாட்டுக்காக தானே சக்கர நாற்காலியில் உட்கார வச்சா கூட தான் தள்ளாடினாலும் இந்த தமிழ் நாடு தள்ளாடக்கூடாது என்று உழைத்த தாத்தாவுக்கு நம்ம அஞ்சலி செலுத்த வேண்டாமா? இப்படியெல்லாம் 71 வயதிலும் நாயாய் உழைக்கிறாரே, நம் தளபதிக்கு நம் துணை நிற்க வேண்டாமா? அவர் உழைப்பில் பாதியை பங்கு போடத்தான் நம் அண்ணன் உதயநிதியை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனை பெற்றிருப்பது நமக்கு பெருமை. திமுகன்னு சொன்னால் கௌரவம், திமுகன்னு சொன்னால் ஒரு திமிர், திமுகன்னு சொன்னால் ஒரு தெம்பு. அதனால் இந்த பிஜேபி, இந்த விஜய் உங்கள் வீட்டு பக்கத்தில் வேணால் போனான்னா விஜய் கிஜய் வேணா தான் ஒரு 10 பேரை கூப்பிட்டு உட்கார வை, என்னை ஃபோன் பண்ணி கூப்பிடு, நான் வரேன், கருப்பு சிவப்பு துண்டு போட்டு அனுப்புகிறேன். நான் பேசினது நிச்சயமாக சரியாயிடும். நான் பேசுவேன், அது எப்படி பேசணும் எனக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு படங்க, அந்த தலைவன் ஒரு படமா, ஒரு படம் எடுத்துகிட்டு அந்த படம் ரிலீஸ் பண்ண முடியாத 2 நாள் போய் கொடநாட்டு வாசப்படியில், அப்புறம் என் வாயில் நல்லா வருது, 2 நாள் போய் குளிரில் நடுங்கி நின்னுங்க நானுங்க அப்பனும் மவனும். ஒரு படம் போனால் மயிரா போயிடும். இந்த திமிரு, இந்த நக்கல் அப்போ எங்கடா போச்சு உங்களுக்கு? இப்போ பேசுகிறீங்கல்ல, ஏண்டா ஊருக்கு ஏச்சோம் புள்ளையார் கொண்ட ஆண்டி மாதிரி திமுக அண்ணா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சா? நாங்கள் ரவுடித்தனம் பண்ணாதங்கிறதுனால அடக்கமாக ஆட்சி நடத்துனதுனால மக்களுக்கான ஆட்சி. அதுவும் எப்படி சொல்கிறாரு பாருங்க எங்கள் தலைவர், ஓட்டு போட்டவனுக்கும் ஆட்சி, ஓட்டு போடாதவனுக்கும் ஆட்சி, கத்தி கத்தி சாவரண எனக்கான ஆட்சி இல்லையே. ஒரே ஒரு வீடுங்க, இந்த இவர்கிட்ட கூட சொல்லியாச்சு மாவட்ட செயலர், ஒரு வீடு நான் கேட்கல, முதலமைச்சர் சொல்லி ஒரு வீடு கொடு, இவன் வீடு இல்லாத இருக்கான், வீடு இடிஞ்சு போனதெல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க, என் வீட்டில் ஒரு லட்சத்தை அவர் சொல்லி அனுப்புகிறாரு, எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கின்னு அவன் சொல்கிறான், திமிரு, உங்கள் பேரில் கரண்ட்டு பில்லுக்குது, உனக்கு வீடு கொடுக்க முடியாது, எனக்கு லெட்டர் அனுப்புறான். ஒரு முதலமைச்சர் சொல்லிமா. அப்போ இந்த ஆட்சி திமுக ஹெல்ப் பண்ணுதா? இல்லை இது ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னால் நடந்துருமா? அவன் இருப்பான் அந்த சீட்டில். ஆனால் எதை இழந்தாலும், நமக்கு என்ன கிடைக்காமல் போனாலும், நம் சந்ததி வாழ வேண்டும் என்றால் திமுக என்ற இயக்கம் வாழ்ந்தே தீர வேண்டும். அந்த உறுதி உங்கள் மனதில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம் சந்ததிகள் நாதியற்று போவார்கள். எதுவும் கிடைக்காது. இப்போ கிடைக்கிறதெல்லாம் சும்மான்றான். ஆனால் மகாராஷ்டிராவில் 2100 ரூபா கொடுத்து தான் ஆட்சியை பிடிச்சான். கர்நாடகாவில் இப்போ பணம் கொடுக்குறான். டெல்லியில் பணம் கொடுக்க போகிறான். இப்போ நம்ம சொன்னதை அவன் உணர்றான். அதனால் திமுக இப்போ இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்குது. இந்த கட்சியை காப்பாற்றுறது உங்கள் கையில் இருக்குது. தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? 234க்கு 200, 200க்கு 234க்கு 220, ஒரு 14, அதுவும் நம்ம கூட்டணி கட்சியாக தான் இருக்கணும். 220 சீட்டை ஜெயிச்சு அவர் கையில் கொடுத்தோம்னா, 5 காசு இல்லாமல் இவ்வளோ ஆட்டம் போடுறோமே, 5 காசு இல்லாத இவ்வளோ சலுகை செய்கிறோமே, நமக்கான பணத்தை கொடுக்கின்ற ஆட்சி ஒருவேளை நாளை மத்தியிலே வந்துவிட்டால் எப்படி மன்மோகன் சிங் இருக்கின்ற போது எல்லாம் நமக்கு கிடைத்ததோ அது போன்ற ஆட்சி வந்துவிட்டால் உங்கள் சந்ததி அல்ல, அடுத்து வரும் சந்ததியும் வாழும். அதற்கு தளபதி வழி செய்வார். நாமும் சேர்ந்தே வாழ்வோம், சேர்ந்தே உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.